வெற்றி வேலடா, இது வீர வேலடா, இந்த வேலை ஏந்தும் வேளை உன்னை வெல்பவன் யாரடா?
தஞ்சாவூர் பொம்மை என்பது தலையாட்டும் பொம்மை அல்ல, தலை நிமிரும் பொம்மை. உண்மையில் தஞ்சாவூர் பொம்மை என்பது இதுதான். தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்ட வியப்பூட்டும் தொழில்நுட்பத்தை பறைசாற்றும் பொம்மை இது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இத்துணை உயரமான கோயில் ஆழம் குறைவான அடித்தளத்தின் மீது எப்படி நிற்கிறது என்பதை எடுத்துரைக்கும் பொம்மை இது. எவ்வளவு சாய்த்தாலும் மீண்டும் நிமிர்ந்து நிற்கும் பொம்மை இது. ஆனால் இந்த பொம்மை இப்பொழுது கிடைப்பதில்லை. இதற்கு பதில் தலையை மட்டும் ஆட்டும் அழகழகான பொம்மைகளை தஞ்சாவூர் பொம்மை என விற்கிறார்கள். அறிவை பறைசாற்றும் பொம்மைகளை தவிர்த்துவிட்டு வெறும் அழகு பொம்மைகளை தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை என அடையாளப்படுத்துகிறார்கள். இது தமிழர்களின் பெருமைகளை, அறிவாற்றலை மறைக்கும் சதிச் செயலாகும். ஆகையால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தஞ்சாவூர் பொம்மை என்பது தலையாட்டும் பொம்மை அல்ல, தலை நிமிரும் பொம்மை. உறவுகள் அனைத்தையும் தம்முடையது என்கிற உரிமையிலேயே பெயர் வைத்து அழைத்தான். தன் அம்மாவை உரிமையோடு தன்னை ஈன்றவள் என்றான். அதிலிருந்தே தாய் என்கிற சொல் பிறந்தது. தாய் என்கிற சொல்லிலிருந்துதான் தாயம் என்கிற சொல்லை வகுத்தான் தமிழன். தாயம் என்றால் ஆளும் உரிமையை பெறுதல் என பொருள். தமிழர் விளையாட்டில் கூட தாயம் விழுந்தால்தான் விளையாடத் தொடங்கும் உரிமை கிடைக்கும். அப்பாவை உரிமையோடு தன் அப்பன் என்றான். அதுவே தகப்பன் என ஆனது. அதைப் போலவே தனக்கு முன் பிறந்தவனை தன் அண்ணன் என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தமையன் ஆனது. தனக்கு முன் பிறந்தவளை தன் அக்கை என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தமக்கை ஆனது. தனக்கு பின் பிறந்தவனை தன் பின்னவன் என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தம்பி ஆனது. தனக்கு பின் பிறந்தவளை தன் பின்னவள் என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தங்கை ஆனது. இப்படியெல்லாம் உறவுகளையே உரிமை கொண்டாடியவன் தான் பேசிய மொழியை எப்படி உரிமை கொண்டாடாமல் இருப்பான்? அந்த வகையிலேயே தான் பேசிய மொழியை தம்மொழி என உரிமையும் பெருமையும் கொண்டு அழைத்தான். அந்த தம்மொழி என்பதே தமிழ் என ஆனது. தமிழ் என்பது தமிழனின் குருதியில் கலந்திருக்கும் தம்மொழி என்கிற உரிமையில் பிறந்த பெயராகும்.
நம்ம திராவிடரா இல்ல தமிழரா? முதல்ல திராவிடம் என்ற சொல் எதை குறிக்குது? இந்தியாவோட தெற்கு பகுதியில் இருக்க நாலு ஸ்டேட்ஸை திராவிட மொழி குடும்பம்னு அழைக்கிறாங்க. அதாவது தமிழ், மலையாளம், கன்னடா அண்ட் தெலுங்கு.
இதுல கன்னடா, தெலுங்கு, மலையாளம் எதுவும் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால இல்ல. ஆனா தமிழோட தொல்காப்பிய நூல் எழுதப்பட்டது ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்னால. ஆக மத்த மூணு மொழிகளும் எப்படி உருவாச்சு? உலகத்தோட மூத்த மொழியான தமிழ் அண்ட் அதுக்கப்புறம் உருவான சமஸ்கிருதம், இந்த ரெண்டு மொழியும் கலந்து கன்னடா, தெலுங்கு அண்ட் மலையாளம் உருவானது. சான்ஸ்கிரிட் மெதுவா அழிஞ்சு இன்னைக்கு பயன்பாட்டு மொழியா இல்ல. பட் கர்நாடகால இருக்க மெட்டூர் அப்படின்ற ஊர்ல என்னைக்கும் சான்ஸ்கிரிட் பேசப்படுறதா சொல்றாங்க. அதனால மூல மொழியான தமிழ் எப்படி திராவிடத்துக்குள்ள வரும்? விதையில இருந்து தான் மரம் வருமே தவிர மரத்து
தமிழின் நகல்தான் சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தை வடமொழி என சொல்வதற்கு காரணம் அது வட இந்தியாவில் தோன்றியது என்பதால் தான் என எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையில்லை. தண்டுவடம் தேர்வடம் என்பதில் உள்ள வடம் என்பது நீட்சியை குறிப்பதைப் போல வடமொழியில் உள்ள வடம் என்பதுவும் நீட்சியையே குறிக்கிறது. தமிழின் நீட்சி மொழியே சமஸ்கிருதம். தமிழர்களை கொண்டு சமஸ்கிருதம் என்கிற மொழியை ஆரியர்கள் உருவாக்கி கொண்ட காலகட்டத்தில் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் தமிழர்களுக்கு உரிய நிலப்பகுதியாகவே இருந்தது. அப்பொழுது நாவலந்தேயம் என அழைக்கப்பட்ட இந்திய துணைக்கண்டத்தின் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என அனைத்துமே தமிழனுக்கு உரியதே. அதனால் வடமொழி என்பது வடதிசை மொழியல்ல, தமிழின் வடமொழி என்பதுவே உண்மை. இதற்கான சான்று தொல்காப்பியத்தில் உள்ளது. தொல்காப்பியர் சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என நான்கு வகைகளாக பிரித்து குறிப்பிடுகிறார். இதில் நான்காவது வகையான வடசொல் என்பதில் உள்ள வட என்பது திசையைத்தான் குறிக்கிறது என்றால் அதை அவர் திசை சொல்லில் தான் சேர்த்திருப்பார். கயவாரம் என்கிற கைபர் கணவாய் வழியாக இந்த மண்ணுக்கு வந்த ஆரியர்களிடம் ஒரு மொழி இருந்தது. அது அவஸ்தான் என்கிற ஈரானிய மொழிக்கு நெருக்கமானது. இங்கு வந்த ஆரியர்கள் இங்கு பேசப்படும் தமிழ் மொழியிடம் ஒப்பிடும் பொழுது தம்முடைய மொழி வளமற்ற மொழி என்பதை உணர்ந்தார்கள். அதனால் தமிழைக் கொண்டே தம்முடைய மொழியை வளமாக்க எண்ணினார்கள். அதற்கு தமிழர்களையே பயன்படுத்தி கொண்டார்கள். தமிழர்களை கொண்டு வளமாக்கப்பட்ட அந்த மொழிக்கு செய்யப்பட்ட மொழி என்கிற பொருள் கொண்ட சமஸ்கிருதம் என்கிற பெயர் வைக்கப்பட்டது. சமஸ்கிருத மொழிக்கான சொற்களை தமிழ்ச் சொற்களின் நீட்சியாகவே உருவாக்கினார்கள். இறைவர் என்கிற தமிழ்ச் சொல்லில் ரை என்கிற எழுத்துக்கு பதில் இஸ் என்கிற கிரந்த எழுத்தொலியை சேர்த்தால் ஈஸ்வர் என ஆகும். இப்படித்தான் ஈஸ்வர் என்கிற சமஸ்கிருத சொல் உருவாக்கப்பட்டது. இப்படி தமிழ்ச் சொல்லின் தொடக்கத்தில் அல்லது நடுவில் அல்லது இறுதியில் கிரந்த எழுத்தொலியை சேர்த்தே சமஸ்கிருத சொற்கள் உருவாக்கப்பட்டன. இதையே வடசொல் என குறிப்பிடுகிறார் தொல்காப்பியர். அதாவது தமிழின் நீட்சிச் சொல் என குறிப்பிடுகிறார். இந்த வட சொற்களில் உள்ள கிரந்த எழுத்தை நீக்கிவிட்டால் அது தமிழ்ச்சொல் ஆகிவிடும் என்பதையும் குறிப்பிடுகிறார் தொல்காப்பியர். சமஸ்கிருத மொழியை தொடக்கத்தில் ஆரியர்கள் வட தமிழ் மொழி என்றே அழைத்தனர்.
கன்னித்தமிழ் என்றால் என்ன? தமிழ் மொழி இந்த உலகில் தோன்றிய முதல் மொழி என்பதை குறிப்பிடவே கன்னித்தமிழ் என வழங்கப்படுகிறது. இந்த வழக்கின்படியே முதல் பேச்சு என்பது கன்னி பேச்சு என அழைக்கப்படுகிறது. இதைப் போலவே முதல் முதலில் தமிழன் வாழ்ந்த நிலம் குமரி நிலம் என்பதனால் அந்த நிலம் கன்னிக்குமரி என வழங்கப்பட்டது. அந்த குமரி நிலத்தின் ஒரு பகுதிதான் தற்பொழுது கன்னியாகுமரி என அழைக்கப்படுகிறது. உறவுகள் அனைத்தையும் தம்முடையது என்கிற உரிமையிலேயே பெயர் வைத்து அழைத்தான். தன் அம்மாவை உரிமையோடு தன்னை ஈன்றவள் என்றான். அதிலிருந்தே தாய் என்கிற சொல் பிறந்தது. தாய் என்கிற சொல்லிலிருந்துதான் தாயம் என்கிற சொல்லை வகுத்தான் தமிழன். தாயம் என்றால் ஆளும் உரிமையை பெறுதல் என பொருள். தமிழர் விளையாட்டில் கூட தாயம் விழுந்தால்தான் விளையாடத் தொடங்கும் உரிமை கிடைக்கும். அப்பாவை உரிமையோடு தன் அப்பன் என்றான். அதுவே தகப்பன் என ஆனது. அதைப் போலவே தனக்கு முன் பிறந்தவனை தன் அண்ணன் என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தமையன் ஆனது. தனக்கு முன் பிறந்தவளை தன் அக்கை என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தமக்கை ஆனது. தனக்கு பின் பிறந்தவனை தன் பின்னவன் என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தம்பி ஆனது. தனக்கு பின் பிறந்தவளை தன் பின்னவள் என உரிமை கொண்டு அழைத்தான். அதுதான் தங்கை ஆனது. இப்படியெல்லாம் உறவுகளையே உரிமை கொண்டாடியவன் தான் பேசிய மொழியை எப்படி உரிமை கொண்டாடாமல் இருப்பான்? அந்த வகையிலேயே தான் பேசிய மொழியை தம்மொழி என உரிமையும் பெருமையும் கொண்டு அழைத்தான். அந்த தம்மொழி என்பதே தமிழ் என ஆனது. தமிழ் என்பது தமிழனின் குருதியில் கலந்திருக்கும் தம்மொழி என்கிற உரிமையில் பிறந்த பெயராகும். எருமையின் பெருமை பேசும் சங்க இலக்கியம். மேய்க்கிறது எருமை, அதுல என்ன பெருமை என இப்பொழுது நாம் விளையாட்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சங்க இலக்கியங்கள் எருமையை பெருமையாகவே பேசுகின்றன. தன்னோடு இணைந்து போரிட்ட படை வீரர்கள் அனைவரும் பின்வாங்கிய நிலையிலும் தன்னந்தனியாக எதிரியின் படையை எதிர்கொண்டு நெஞ்சுரத்தோடு போரிடும் ஒற்றை வீரனின் மாவீரத்தை எருமை மரம் என பெருமைப்படுத்துகிறது தமிழ். தன் கன்றுவை காப்பாற்ற சிங்க கூட்டத்தினை தனியாக எதிர்க்கும் குணம் கொண்டது எருமை. அதனாலேயே தனியே போரிடும் வீரனின் மாவீரத்தை எருமை மரம் என போற்றினார்கள் நம் முன்னோர்கள். சங்ககால புலவர்கள் அசைந்து அசைந்து நடக்கும் எருமையின் நடையை அணிநடை எருமை என புகழ் பாடியிருக்கிறார்கள். ஆனால் எருமையை யமனின் வாகனம் என ஆரியர்கள் கதை கட்டிய பிறகு எருமையின் பெருமையை மறந்துவிட்டோம் நாம்.